அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடந்து கருவாக மாறிடுது. ஆனா அந்த கரு பதிந்து வளரும் பொழுது என்ன மாதிரியான உணவு முறைகளை நாங்க மேற்கொள்ளணும்? ஸோ கரு கருப்பையில் நன்றாக பதிந்து ஆரோக்கியமாக வளர என்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு பேரு வந்து ப்ரோ இம்ப்ளான்டேஷன் டயட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நமக்கு கருவாக மாறக்கூடிய அந்த ஓவுலேஷன் பீரியட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு டுவெல் டு எயிட்டீன் டேஸ்க்குள்ள இருக்கும். ஆனால் அந்த கரு பதிஞ்சு வளர்ற அந்த இம்ப்ளான்டேஷன் பீரியட்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டேஸ்க்கு மேலே டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே இருக்கும், குறிப்பாக ஒரு எட்டு நாள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த காலகட்டத்தில் நிறைய டீ காஃபி குடிக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நிறைய ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும். எண்ணெயில் பொரித்த வறுத்த பதார்த்தங்கள் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி நிறைய வந்து பிராய்லர் சிக்கன், நிறைய பால், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். என்ன விஷயங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு ஐந்து உணவுப் பொருளை பற்றி நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சேர்த்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்ரஸ் பழங்கள். நமக்கு தெரியும், சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னாலே அதில் வந்து வைட்டமின் சி சத்து இருக்குது அப்படிங்கிறது. இந்த வைட்டமின் சி சத்து கருமுட்டை நன்கு பதிந்து வளர்றதுக்கு தேவையான ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை உற்பத்தி பண்ணக்கூடியதாக இருக்கு. இன்னைக்கு நிறைய நம்ம வந்து செயற்கையாக கருத்தரிப்புக்காக போகும் பொழுது எக்கை வந்து இம்ப்ளான்ட் பண்ணக்கூடிய டைம்ல நிறைய வைட்டமின் சி சார்ந்த சத்து பொருட்கள் இருக்கக்கூடிய மருந்துகளை தான் பிரயோகிப்பாங்க. அப்போ நம்ம இயற்கையாக பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும் பொழுது ஒரு பதினெட்டு நாளைக்கு மேலே நம்ம வைட்டமின் சி சத்து சார்ந்த அதிகமான உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது ஈஸியாக நமக்கு எழுபத்தேழு சதவிகிதம் இம்ப்ளான்டேஷன் தன்மை, அதாவது கரு பதிந்து வளரக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த சிட்ரஸ் பழங்கள். அப்போ என்ன மாதிரியான சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், எலுமிச்சை சாறாக எடுத்துக்கலாம், ஆரஞ்சு பழங்கள் எடுத்துக்கலாம், கிவி பழங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே கருமுட்டை நன்கு பதிந்து வளர்றதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கு. கூடவே எந்த விதமான இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று கிருமிகளும் கருப்பையை அந்த காலகட்டத்தில் அணுகாமல் தடுக்கக்கூடியதாகவும் இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், கொண்டக்கடலையா இருக்கலாம், துவரம் பருப்பா இருக்கலாம், பாசி பயராக இருக்கலாம். இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா புரோட்டீன் சத்து சார்ந்த உணவுகள். இது எல்லாமே ஹார்மோன்ஸோட பேலன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கு. கரு நன்கு பதிந்து வளர்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. அடிக்கடி அபார்ஷன் ஆயிட்டே இருக்கு, ஃப்ரீக்வெண்ட்டான அபார்ஷன், கருச்சிதைவு ஏற்படுது அப்படிங்கிறத தடுக்கக்கூடிய தன்மை இந்த பருப்புகள்ல இருக்கக்கூடிய அமினோ ஆசிடுக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த பதினெட்டு நாளைக்கு மேல இந்த பருப்பு வகைகளை நம்ம வந்து சுண்டலாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா குழம்பாக, கூட்டாக, காய்களோடு சேர்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது தேவையான அந்த சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கீரைகள். கீரைகள்ல குறிப்பா பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை, இந்த மாதிரியான கீரைகளை நம்ம சூப்பாகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம பொரியல் மாதிரி கட பருப்பு போட்டு கடைஞ்சும் எடுத்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய அயன், ஃபோலிக் அமிலம், கால்சியம் இது எல்லாமே கருமுட்டை ஆரோக்கியமாக நன்கு பதிந்து வளர்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. கருப்பையினுடைய சுருங்கி விரியக்கூடிய தன்மையை மாற்றி அமைக்கக்கூடியதாகவும் இந்த கீரைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ கரு நல்லா பதிஞ்சு வளரணும் அப்படின்னு சொன்னா பதினெட்டு நாளைக்கு மேல நம்ம நிறைய கீரைகள் சேர்த்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மீன் வகைகள். மீன் வகைகள்ல என்னங்க சத்து இருக்கு? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா கரு நல்லா பதிஞ்சு வளர்றதுக்கு அந்த கருக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி அமிலம் தேவை. அது இருக்கக்கூடிய மீன் வகைகளை அதிகமாக சேர்த்திக்கலாம். நம்ம சைவ பிரியர்களாக இருக்கும் பட்சத்தில் ஃப்ளாக்ஸீட்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஒரு ட்ரெஸ்ஸிங் மாதிரி உணவில் சேர்த்து எடுத்துக்கிட்டே வரலாம். அந்த மாதிரியெல்லாம் எடுக்கும் பொழுது தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடைக்கிறதன் மூலமாக நம்மளுடைய கரு நல்ல கர்ப்பப்பையில் பதிஞ்சு வளர்றதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பெரி வகை பழங்கள். இது வந்து நமக்கு ஸ்ட்ராபெரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டில் கிடைக்கக்கூடிய இலந்தை பழம், கூஸ்பெரின்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காய், பிளாக்பெரிஸ், இது எல்லாமே ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோடைய லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதன் மூலியமாகவும் நம்ம உணவில் அதிகமான ஃபைபர் கிடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதன் மூலமாகவும் சீக்கிரம் கரு நல்ல கர்ப்பப்பையில் பதிஞ்சு வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஸோ கர்ப்பம் ஆகிறதுல பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த கரு பதிஞ்சு வளர்றதுல தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த கருவுக்கு தேவையான இரத்த ஓட்டம் சீராக போவதற்கு என்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.